வணக்கம் நண்பர்களே. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா, இது வந்து 2023 அந்த சட்டம் இயற்றப்பட்டது. அமலுக்கு வந்தது வந்து ஜூலை 1, 2024 முதல். இது கிரிமினல் ப்ரொசீஜர் கோட். கோர்ட்டில் நடைமுறைகளுக்கு இருந்த 1973இல் உருவாக்கப்பட்ட சட்டத்திற்கு மாற்றாக இதை கொண்டு வந்துள்ளனர். ஸோ இது பாரதியனா அது இந்தியான்னு தெரியும். நாகரிக்னா மக்கள் சம்மந்தப்பட்டது, சிவிலியன் இது அந்த மாதிரி. சுரக்ஷா அவங்களுடைய பாதுகாப்புக்கு உண்டானது. சுரக்ஷா சன்னிதான்னா சட்டம், அதனுடைய கோர்வையாக எழுதியிருக்கிறது தான் சன்னிதான்னு சொல்லணும் கோடு. சரி, இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்னங்கிறத, அதில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக இந்த சட்டத்தில் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும் காலக்கெடு, ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ், அதாவது 3 வருஷத்துக்கு மேலே தண்டனை உரிய குற்றம் நடைபெற்றதாக வந்ததுன்னா போலீஸ் அதிகாரி உடனடியாக FIR file பண்ணி கோர்ட் உத்தரவு தேவையில்லை அதுக்கு. அதோட சிறிய குற்றங்களுக்கு அவங்க உடனே FIR போட முடியாது, கோர்ட் உத்தரவு மூலம் தான் பண்ண முடியும். இவங்க விசாரித்து கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணி கோர்ட் தான் ஆர்டர் பண்ண நீங்கள் FIR போடுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ். காக்னைசபிள்ங்கிற அஃபென்ஸுங்கிறது வந்து 3 ஆண்டுகளுக்கும் அதற்கு மேலாகவும் தண்டனை உள்ள கடும் குற்றங்கள். அதுக்கு நேரடியாக FIR போட்டு போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கலாம், கைதும் செய்யலாம், அந்த மாதிரி வரும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸில் 7 வருஷத்துக்கு மேலே தண்டனை உள்ள மாதிரி அப்படி ஒரு குற்றம் ஏதாவது இருந்ததுன்னா ஃபோரன்சிக் எவிடன்ஸ் அது பண்ணுறது வந்து அதை எடுக்கிறது. ஃபோரன்சிக்னால் உங்களுக்கு அந்த கைரேகை நிபுணர்கள், அந்த இடத்துல வந்த மற்ற நம்ம கண்ணுக்கு தெரியாத தடயங்களை, தடயவியல், அவங்க வந்து அதை எடுத்து 7 நாட்களுக்குள்ளே அதுக்குரிய ரிப்போர்ட்டை ரெடி பண்ணணும்னு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்திற்கும் காலக்கெடு இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். பொதுவாக இந்த புதிய சட்டத்தில் மின்னணு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், ஆடியோ வீடியோ அதெல்லாம் வந்து சட்டப்பூர்வ அங்கீகாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நேரடியாக விசாரணை, ட்ரையல், கோர்ட் விசாரணை பண்ணுறதுக்கு பதிலாக வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் பண்ணவும் முடியும். ஒரு குற்றவாளி, ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவன் வந்து சமூகத்திற்கு ஆபத்தான ஆள், அதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் இல்லை, அவனை கூட்டு போகையில், கோர்ட்டுக்கு கூட்டு போகையில் வன்முறைகள் வெடிக்கலாங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குன்னு வைங்க. அந்த மனிதனை ஏற்கனவே ஜெயிலில் கோர்ட்டினுடைய கைதியாக ஜுடிஷியல் ரிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கைதியாக இருக்கிறவங்கள கோர்ட், அதாவது ஜெயிலில் இருந்துக்கிட்டே வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் அட்டன் பண்ணலாம். இது அப்பப்போ தேவைத்தக்க செய்கிறாங்க. அதை இப்போ சட்டப்பூர்வமாகவே கொண்டு வந்துட்டாங்க. சரி, விசாரணைக்கு அந்த மாதிரி அதே மாதிரி எவிடன்ஸை பற்றி நம்ம சாட்சியங்களை பற்றிய வீடியோ பார்க்கல அதை பேசுவோம். எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் வந்து இப்போ முக்கியம். அது வந்து பிரைமரி, பிரதானமான சாட்சியங்களாக எடுத்துக்கொள்ளப்படும் இப்போ உள்ள சட்டத்துப்படி. சரி, இந்த தடவியலை பற்றி சொல்லியாச்சு. ஏன் இந்த காலக்கெடு வச்சாங்கன்னா, எல்லா இதுலேயுமே இது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு வச்ச காரணம் வந்து அடிப்படை தாத்பரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, justice delayed is justice denied. அதாவது நீதி பரிபாலனம் தாமதப்படுத்தப்படுவது அது நீதியை மறுக்கப்படுவதற்கு சமம். அந்த மாதிரி. ஸோ விரைவான நீதியை உறுதிப்படுத்துறதுக்காக இதை செய்கிறாங்க. அதில் காவல் அதிகாரிகளுக்கு சில அதிகாரம், சில விஷயங்கள் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. எலக்ட்ரானிக் வாக்குமூலம், அதாவது ஃபோன்லேயோ அல்லது வீடியோ கான்ஃபரன்ஸ்லையோட வாக்குமூலம் பதிவு செய்யலாம். அதே மாதிரி கைது செய்யப்படாத நபர்களிடமிருந்து கைரேகை மற்றும் குரல் மாதிரிகள், ஏன்னா இப்போ இவர் தான் பேசினார், ஒரு ஆடியோ எவிடன்ஸ் கொண்டு வர்றாங்க, ஒரு பேசினதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து சாட்சியாக கொண்டு வர்றாங்க. பேசினது அவர் தானான்னு பார்க்குறதுக்கு வந்து அந்த குரல் மாதிரி அதை எடுக்கிறதுக்கு வந்து இவங்க பேசுகிறதுக்கு அரெஸ்ட் பண்ணலாம் வேண்டியதில்லை. அவரை சந்தேகப்பட்டவருக்கு வந்து அவரை பேச சொல்லி எடுக்கிறதும் ஒரு போலீஸ் அதிகாரியால் முடியும். ஏற்கனவே முன்னாடிலாம் வந்து மாதிரி எடுக்கணும் அரெஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருந்த காலங்கள்லாம் மாறி இப்போ இந்த மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க. கைரேகைகளும் அது மாதிரி எடுத்துக்கலாம். யார் மேலே சந்தேகம் இருக்குன்னா அதுக்காக கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் குற்றஞ்சாட்டப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தண்டனையினுடைய பாதி, 1/3 பங்குன்னு சில கணக்குகள்லாம் இருக்குது. விசாரணை என்ன நடந்துக்கிறதுன்னா அவங்கள ரிலீஸ் பண்ணிடலாம்னா இருக்குது. இது வந்து கடும் குற்றத்துக்கு பொருந்தாது, மற்ற வந்து அது இருக்குது. அது மாதிரி FIR, first information report, முதல் தகவல் அறிக்கை, அது வந்து எலக்ட்ரானிக் மூலம், அதாவது ஆன்லைனில் நீங்கள் ஃபைல் பண்ணலாம். ஜீரோ எஃப்ஐஆர்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது ஏன் அதை கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ உள்ள அனுபவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட போகிறோம்னா, இல்லை அது நடந்தது எங்கள் எல்லைக்குள்ளே வராது, ஆனால் நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அங்கே போய் சொல்லணும், அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னா அடுத்த போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னா, இல்லை இது நம்மகிட்ட வராது, இன்னொரு, இப்படியே அலக்களிக்கிறாங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் நிறையா வந்தது. இப்போ அப்படிலாம் கிடையாது. எங்கே வேணாலும் ஃபைல் பண்ணால் அது Zero FIR number வந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எந்த இதுக்கு வருமோ அங்கேருந்து பிற நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் ஃபைல் பண்ணலாம். ஆன்லைனில் ஃபைல் பண்ணிட்டு சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் நீங்கள் போய் 3 நாளுக்குள்ளே கையெழுத்து போடணும். ஸோ ரெக்கார்டில் இருக்குது நீங்கள் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னு. இப்போ அவங்க எங்கள் கம்ப்ளைண்ட்டே வாங்கலைன்னு நீங்கள் வருத்தப்பட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு முக்கியமான மாற்றம். ஸோ அதாவது போலீஸ் அதிகாரிகள் வந்து தட்டி கழிக்கிறாங்கிற குற்றச்சாட்டு வராது இனிமேல். சரி, பாலியல் குற்ற வழக்கு, குழந்தை பெண்கள் வழக்குகள் வந்து அவங்களுடைய அடையாளத்தை பாதுகாப்பதுக்கு வந்து மிக கடுமையான விதிமுறைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அது ஏற்கனவே இருக்கிறது, இதை கடுமைப்படுத்திருக்கிறாங்க. சரி, ஒரு Proclaimed Offender, அதாவது ஒரு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டவர், அவர் வந்து சிக்கலை போலீஸால் பிடிக்க முடியலை, அவர் ஆஜராகாமல் இருக்கிறாரு, விசாரணை நடத்த முடியும். அப்படி நம்ம நாட்டில் பல குற்றச்சாட்டுகள் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க, அதனால் கேஸ் நடத்த முடியலன்னு பெண்டிங் இருக்கும். அப்படிலாம் கிடையாது. அவங்க இல்லைனாலுமே குற்றச்சாட்டு பதிவு In absentia, அவங்க இல்லாததுலேயும் பண்ண முடியும். அந்த குற்றச்சாட்டின் சார்ஜ் ஷீட் அப்போ ஆள்லாம் பண்ணலாங்கிறது வந்துருச்சு. விசாரணை 60 நாளில் ஆரம்பிக்கணும். இது ஒரு முக்கியமான காலக்கெடு. சிறிய குற்றங்களுக்கு சமூக சேவை ஒரு தண்டனையாக. இப்போ நீங்கள் பழைய சிவாஜி படம் தீர்ப்புன்னு நினைக்கிறேன், அது பார்த்தீங்கன்னா அதில் சிவாஜி வந்து லாரி டிரைவராக வருவார். ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு குடும்பஸ்தன் வந்து இறந்து போயிடுறாரு. கேஸ் நடக்கும். குற்றவாளின்னு தீர்ப்பான பிறகு இந்த குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி அறிவிக்கப்பட்டவர் வந்து இறந்து போன விபத்தில் இறந்து போனவருடைய கிராமத்தில் போய் தங்கியிருந்து அந்த விபத்தில் இறந்தவருடைய குடும்பத்தினுடைய நிதி தேவைகளை, ஃபைனான்சியல் செக்யூரிட்டி, அவங்களுடைய பண தேவைகளை, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அதை இவர் தான் பண்ணி கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு, அதாவது கம்யூனிட்டி சர்வீஸ் பார்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள படம்னா சுந்தர் சி விவேக் நடித்த ஒரு டிராஃபிக் வயலேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு இதில் வந்து ஜட்ஜு வந்து மதுரையில் உள்ள காந்தி மண்டபத்தில் போய் 15 நாள் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. அங்கே நாங்கள் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவரை காந்தி மண்டபத்தை நடத்துகிறவர் வந்து கடுமையாக காலையில் 4:30க்கு எந்திரிக்கணும், 5 மணிக்கு ப்ரேயர் போகணும் அப்படின்லாம் கண்டிஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வரும். இவங்க அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஜட்ஜு அடுத்த 10 நாள் வரும்போது ஒழுங்காக சொன்னது காட்டு இல்லைன்னா நான் அவர் எழுதுவார், உனக்கு மொத்தமாக உள்ள வச்சிருவாங்க. ஓகே, அது ஜோக்காக பண்ணாங்க. இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்வீஸ் போய் இது வந்து சிறிய குற்றங்களுக்கு, பெரிய குற்றத்துக்கு அதெல்லாம் வராது. இந்த மாதிரி நிறைய சீர்திருத்தங்கள் செய்யப்பட்ட சட்டங்கள் வந்துள்ளது. இந்த பாரதிய சாட்சிய அதிநியம், அதாவது இந்திய சாட்சி சம்பந்தப்பட்ட சட்டம், அந்த இதை பற்றிய வீடியோ வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.